இன்றைக்கி எங்கள் வீட்டு கனகாமர செடியில் பூ பறிக்க போகிறேன். நிறைய பூத்து எல்லாம் சும்மா வேஸ்ட்டாக கீழே விழுது. பறிக்கவே நேரம் இல்லை. அதனால் நான் இன்னைக்கு பூ பறிக்க போகிறேன். எங்கள் வீட்டு வானரப்படைகளை பாருங்கள். கொஞ்சம் நஞ்ச சேட்டைகளாக பண்ணுதுங்க. அங்கங்கே குழியை தோண்டி, இது ஒன்று குழிக்குள்ள ஒன்று கிடக்கு. குழியை முக்கி முக்கியே எனக்கு வயசாகி போயிடும் போல. ஐயா சாமியில் படுத்துக்க. டீ தண்ணி போட்டு விட்டுறாமோ? அக்கினியாய் இறங்கணுமே. மோட்ரு போட்டுட்டு வரேன் கொஞ்ச நேரத்தில். வரேன். மோட்ரு போட்டுட்டு எங்கள் செடிகளுக்கு சாணி உரம் குமிச்சு போட்டுருக்கேன். இங்கே பூசு, பூசு மாசமாக இருக்குது. வயிறு நல்லா தெரியுது பாருங்க. ரெண்டு கருப்பு பூனை அடைஞ்சி நாய் கடிச்சிட்டு. ஆ, எல்லாம் நீ வெளியே போ. மோட்ரு போட்டுட்டு போ. நீ போ, போடு, போ. வீட்டுக்குள்ள வராதுன்னு சொல்லியிருக்கேன்ல. என்னாச்சு? ம், வா வா, நீ உள்ள வா. இல்லை வா, கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பாடு வைக்கணும். ஓடுங்க. நாலு பேருமே பொட்டை நாய்கள் தான். அது ரோட்டில் கிடந்த நாய் தான், அது ரோட்டில் கிடந்த நாய் தான், அது ரோட்டில் கிடந்த நாய் தான். இது செவலை நாயோட பிள்ளை தான் இந்த நாய் பிள்ளை. என்ன பண்ண, எல்லாரும் பொட்டை நாயை எல்லாத்தையும் தூக்கி ரோட்டில் போட்டு விட்டு போயிடுறாங்க. அதை நாங்கள் எடுத்து வளர்க்க வேண்டியது இருக்குது. அக்கினி இறங்கணுமே.
எங்கள் செடியில் இன்னைக்கு கனகாம்பரம் பூ பறிப்போம். பறிக்கே நேரம் இல்லை எங்கள் செடியில். வேலை நிறைய இருக்கிறனால பறிக்க முடியல. இப்போ கனகாம்பரம் பூ சீசனில் கீழே விழு. இந்த செடி 3 வருஷமாக கீழே மொட்டு வந்துட்டு இதில் ஒரு பூ இருந்துச்சுங்க. இந்த நாய் அவ்வளோத்தையும் செடியை போட்டு நாசம். நாயா டேய், இது விதைலாம் இந்த செடியில் இருக்காது. ஏதாவது ஒரு செடியில் மட்டும்தான் விதை இருக்குது. ஆனால் ஒரு வருஷத்துக்கு ஒரு செடி வேணால் அதில் கிடைக்கும். அதுவுமே கஷ்டப்பட்டு நம்ம நட்டு வச்சான்னு வச்சுங்களேன், எங்கள் நாய் அவ்வளோத்தையும் தோண்டி போட்டு போயிடும். அதுகளுக்கு இந்த நாய்க்கு பூக்கிற நேரம் வெளியே விரட்டி விட்டுறது உள்ளத்தையும். இப்போ இந்த செடியில் பூத்துக்கிட்டு கிடக்குற நேரம்லாம் அவ்வளோத்தையும் பிச்சு பிச்சு போட்டு போயிருமா. அதனால அந்த நேரம் எல்லாத்தையும் வெளியே விரட்டி விட்டுருவோம். எல்லாத்தையும் ஒடிச்சு கிடிச்சு போட்டு போயிடும். ஒழுங்காக பறித்தா எப்படியும் ஒரு 50 பூவாட்டு கிடைக்கும். எங்கே நேரம் கிடைக்கும்? எனக்கு இந்த கனகாமரம், மல்லிகைப்பூ, ரோஸ் செடின்னா ரொம்ப பிடிக்கும். பாதி இந்த நாயை தான் அவ்வளோத்தையும் பிச்சு போட்டு போயிடுது. அதனால் என்ன செய்ய, நாய்களும் பிடிக்குது. நாய்களும் சரி, ஏதாவது ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஏதோ யாராவது வந்தால் குலைக்கிறதுக்காகும்னு அதைகளும் போட்டுட்டு வளர்க்குறோம். என்ன எல்லாத்தையும் போட்டு பிச்சு பிச்சு போட்டுட்டு கிடக்கும். இப்போ எங்கள் நாய்க்கு அவ்வளோ பூத்துருக்கு. அதனால் இதுக்குள்ள உள்ளே போட்டு அடைச்சி போட்டிருக்கேன். சரி, தக்காளி நாற்று இப்போ தான் பூத்து காய் போட்டுருக்கு பாருங்க நிறையா. சும்மா நம்ம வீட்டுக்குள்ளே போடுவோன்னு போட்டிருக்கேன். இந்த வெள்ளை நோய் மாதிரி விழுது, எதுக்கோ தெரில.
எனக்கு கனகாமரம், எங்கள் வீட்டில் கனகாமரம் செடி ரெண்டு மூணு கலரில் வச்சுருக்கேன். தலையில் பூ பூத்த வைக்கிறோமோ இல்லையோ, அது எனக்கு. ஆனால் செடி வந்து செடி வளர்க்குறது நேராக பூ எல்லாம் போட்டு வளர்த்துட்ருக்கேன். எங்கள் பூ இல்லை நிறையா. ரொம்ப நாளைக்கு பிறகு இன்னைக்கு தான் பாருங்க, பப்பாளி பாருங்க, அதுவாக முளைஞ்சு நிக்கி. நான் எங்கேயுமே பிடுங்கி பிடுங்கி வைக்கிறேன். டேய், இங்கே வா, இங்கே வா, நீ இங்கே வா, இங்கோடியா. இப்போ கனகாமரம் பூ சீசன் தானே, பொத்துன்னு அவ்வளோ உடஞ்சி வந்துட்டு போகிறேன். கடை அப்புறம் பூ கட்டும்போது சரி பண்ணிக்கலாம். இதில் விதையே இல்லை பற்றிலா, விதையே வைக்காது இந்த செடி, சும்மா தான் வெத்து இதாக தான் இருக்கும். இது வந்து நாட்டு கனகாமரம் செடி மாரி இருக்கா, இன்னொன்று காட்டுறேன். அது நல்லா படர்ந்து போகும். டேய் இங்க வா. டேய், அங்கே என்ன பண்ணுற? இங்க வா. ஆமாம் தம்பி, சாப்பிட்டாச்சு. எங்கள் வீட்டில் காலையில் சாம்பார். காலையில் சாப்பிட்டாச்சு. நம்ம வேலை செய்ய ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஊற தண்ணி எடுக்கணும். காலையில் எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இன்னைக்கு என்ன கிழமை? வெள்ளிக்கிழமெல்லாம் சாம்பார், வெண்டைக்காய் கூட்டு. சேரில் வெண்டைக்காய் கூட்டு. வேற என்ன? வேற இன்னைக்கு ஒன்றுமே இல்லைடா. இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு வந்து இந்த பூ பறிக்கிறல இதே ஒரு ஸ்பெஷல் தான். ஏன்னா நானே எனக்கு டைம் இன்னைக்கு தான் கிடச்சிருக்கு. பூவெல்லாம் வேஸ்ட்டாக போகுது, அதனால சரி பறிப்போமேன்னு பறிக்கேன்.
இதில் கனகாம்பரம் பறிக்கும் போது கொஞ்சம் பார்த்தேன், எல்லாம் காம்பு கொம்பு அந்துட்டு ஓடுது, செடியே அந்துட்டு வந்துடுது எனக்கு. ஏன்னா இதுக்கு உரம் பத்தாது, அவ்வளோ திக்காகவே இல்லை எல்லாம் காம்பு. அதனால் உரம் பத்தாமல் கிடக்குது. உரம் போடணும், சாணி உரமாட்டு போடணும். டைம் இல்லாமல் இருக்கேன். ஓரளவு பறிச்சாச்சு. இந்த இதில் கொஞ்சம் கால் வலி இருக்க தான் செய்யுது எனக்கு. கொஞ்சம் என்ன செய்ய, கால் வலி ரொம்ப தான் இருக்குது. வேலையை குறைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும், வேலை குறைய மாட்டுக்கு. அதனால் இதுக்கு சத்து குறைவு. இந்த ஒரு மாதிரி பச்சை இலை மாதிரி மஞ்சள் வெள்ளை அடிச்சுட்டு கிடக்கு பார்த்தீங்களா? இப்போ தான் சாணி உரம் போட்டு 2-3 நாள் ஆகுது இந்த செடிக்கு. எனக்கு சாயங்காலம் தான் எப்பவும் வேலை. காலையில் எங்கள் வீட்டு வேலையே சரியாக இருக்கனால காலையில் போக மாட்டேன். சாயங்காலம் தான் வேலை. வாரேன். டேய் நான் ஓடு ஓடு ஓடு. ஓகே, இப்போ வந்து மாறி கிடக்கும். எனக்கு டைம் கிடைச்சா மட்டும்தான் லைவுக்கே வருவேன். இல்லைன்னா எனக்கு எங்கே வர டைம் கிடைக்கிது? இதில் கூடு வச்சிருக்கு பாருங்க. இது என்ன கூடை காங்களே? இந்த வர வர. எங்கே போச்சு இந்த இலை? கூடு வச்சிருக்கு, முட்டையை காங்களே. ஆனால் காட்டு.
இன்னைக்கு முடிஞ்சா லைவ் வாரேன் நைட்டு, சரியா? எனக்கு டைம் கிடைக்கிற நேரம் தான் வர வேண்டியது. இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கூட்டம், காய்ச்சல் இருக்குது நிறைய பேருக்கு. அதனால் ஹாஸ்பிட்டலில் பயங்கர கூட்டமாக இருக்குது. ரெண்டாவது வந்து வரையும் அதிலே கவனமாக இருக்க வேண்டியது இருக்கா லைவ் போட்டால். அதனால் என்னால் வர முடியல தம்பி. எங்கள் இதில் சீசன் தான்ப்பா. இங்கே வந்து கொஞ்சம் பனி வாட்டு இப்போ 2-3 நாளாக பனி அதிகமாக பெய்யுதா, அதனால் எங்களுக்கு சீசன். பனி பெஞ்சாலே சளி தான் பிடிக்குது. இன்னைக்கு சும்மா அப்படி தோட்டத்தில் பூ பறிப்போமேன்னு வந்தேன். அதனால் உங்கள் அங்கேயும் நல்ல பனி தானா? சரி சரி சரி. என்னன்னு தெரில, இங்கே ரொம்ப பனி பெய்யுது. ஆனால் வெயில் இந்த வருஷம் எப்படின்னு தெரியல, பயங்கரமாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஏகப்பட்ட பூ பறிக்காமல் கீழே உருந்து கிடக்கு பார்த்தீங்களா? எங்கே எங்கேயே பூ பறிக்க நேரம் இல்லை, அதனால அப்படி கிடக்கு. நிறைய வேப்பிலை உருந்து கிடக்கு. அப்படியா? ஆமாம், எங்கள் ஹாஸ்பிட்டலில் 2 ஊசி போடுவாங்க. ஒரு ஊசின்லாம் கிடையாது, 2 ஊசியும் போடுவாங்க. ஏன் ஏன் என்னாச்சு? எதுக்கு அந்த 3 சேர்ந்து உன்னை கடிச்சு போடும், பார்த்துக்க. அதுக்குள்ள பார்த்து குறைக்காத, ஓடு. இல்ல அதான் உன்னை வெளியே போட்டிருக்கேன், உள்ள நான் போயிட்டேன்னா கடிச்சு போடும், அதை பார்த்து குலைக்காத.
ஏன் ஏன் எதுக்கு? டேய் டேய், குலைக்காத, கடிச்சு புடும் பார்த்துக்க. நான் இப்போ பேருவேன், கடி வாங்கிட்டு கிடக்காத. டேய், கடி வாங்காததுக்கு அங்கே நின்று குலைச்சிக்கிட்டு கிடக்கிய. இங்க வா. ரெண்டு செடியில் எனக்கு இவ்வளோ பூ எங்களுக்கு பூத்துருக்கு. டேய், இங்கே வா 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 வா. எங்கள் செடியில் இட்லி பூ பூத்துருக்கு பாருங்க. பறிக்க முடியல. எங்கள் செடியில் உள்ள இட்லி பூ மரம் இருக்கு பார்த்தீங்களா? நிறைய பூத்துருக்கு. இது சீசன் இப்போ, இட்லி பூ சீசன். யா ஓடியா. டேங்க்ல வந்து தண்ணி சல சலன்னு ஊற்றுது. இது ஒரு கனகாம்பரம் செடி. இது பூ வித்தியாசமாக இருக்கும். ஏன் சும்மா இருக்க முடியலையோ? ம், எல்லாம் சும்மா இருக்க முடியலையா? சமையல் எல்லாம் காலையில முடிஞ்சிடும் எங்களுக்கு, விடிய காலையில முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் டேய் ஓடியா, இல்ல வா போ. மதியானம் ஒன்றும் இல்லையா? மதியம் என்னத்த இங்க? டேய் இங்க வா, ஓடியா. அப்பா அல்லே கடை கடிச்சு புடும் எல்லா நாயும் சேர்ந்து.
மதியானம் சாப்பிட்டு எல்லாம் காலையில் செஞ்சிருவேன் எப்பவுமே சாப்பாடு. எல்லாரும் ஸ்கூலுக்கு போயாச்சு. ஏந்தி, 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 ஏந்திங்க. ஆ, பூனை, பூனை நான் உட்கார்றதுக்கு பக்கத்தில் அந்த வரைக்கும் படுத்து கிடந்துச்சு, இடைஞ்சலா இருந்துச்சு. ஆ, என்னப்பா? பூனையா? அது போட்டுரும். எப்படியும் அது ஒரு 40 நாளில் குட்டி போட்டுறாது. ஏன்னா அது எலி குட்டி மாதிரி தானே இருக்கும். கடிக்குது, கடிக்குது. இந்த, ஆ? பூனையா? அடியா? எப்போ உண்டாச்சுன்னு தெரியல. ஆனால் வயிறு பெரிய வயிறா இருக்கு. மூணு குட்டி போடணும், இல்லை நாலு குட்டி. எல்லா பூனையும் போயிட்டு. டாமு எங்கே போச்சுன்னு தெரியல. இது ஒன்று தான் கிடக்கு. மூணு குட்டி போட்டாலும் வளர்த்துற வேண்டியதுதான்.
ஆ, குட்டி வீட்டில் போடும். வேற எங்கே போய் போட? ஆமாம், போடும் குட்டி. ஐயா, இப்படி இருக்கு. என்ன பக்கா நூல் பூ கட்டுறதுக்கு. நானே ரொம்ப நாளே பிறகு இன்னைக்கு தாண்டா பூவே பறிச்சிருக்கேன். ஒரு 25 கிராம் இருக்கும் பூ. ஏன்னா இது உரம் யூரியா எடுத்து போட்டிருப்பாங்க. ஏன் யூரியாவா? ஆ, நான் அவிய எடுத்து வச்சிருந்தா கவரில் யூரியா. அஞ்சு அஞ்சு போடலாம்னு சொல்றீங்களோ?
இலை வந்து பச்சை பசேல்னு இருக்கும். நமக்கு அவ்வளோ விளைவிட்டு போகிறது.
ஆமாம், எதுக்கு? ஏல ஒரு கொழுப்பு பூனை பூனை போய் ஃபோனை மறைச்சிக்கிட்டு இருக்கு. இந்த ஒன்று தான் கிடக்கு, மற்றதெல்லாம் போயிட்டு கஷ்டமாக இருக்கு. காலையில் முழிச்சேன்னா கத்திக்கிட்டே. ஏல நீ இங்கே வா, ஃபோனுக்கிட்ட போகாத.
இது வாயை வச்சு கிளீன் பண்ண.
என்னப்பா?
வாயை வச்சு கிளீன் பண்ண. காலையில்
நிறைய பூனை போடணும்ப்பா.
டபுள் டைம் நீட்டாக
ஆ,
டம்ளர் டம்ளர் போடணும்.
லிட்ரு கணக்காக பால் வாங்கி ஊற்றணுமா? அப்படியே லிட்ரு கணக்காக பால் ஊற்ற முடியுமா? நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும் பூனை. வருமானம் வர்றவங்க மட்டும்தான் லிட்ரு கணக்காக ஊற்றுவாங்க. நம்மகிட்ட அந்த அளவு கிடையாது, சரியா? நம்ம வீட்டிலலாம் மாட்டு பாலை குடிச்சிட்டு கிடக்க வேண்டியதுதான். அது பாக்கெட் பால் வாங்கி குடிக்கிறவங்க உடம்பு அப்படி தான் இருக்கும். பசுமாட்டு பால் குடிக்கிறவங்க உடம்பு வைக்காது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் உடம்புலாம். இந்த ஒரு பூனை மட்டும்தான் கிடக்கு. ரெண்டு பூனையே ரோட்டில் வாசப்படி இருந்த பூனையை நாயை கடிச்சுட்டு, அது ரெண்டு கருப்பு பூனையும். அப்புறம் இன்னொரு பூனை இருக்கு, ஆண் பூனை. அது எங்கே தான் பரதேசி போனான்னு தெரியல. அவனை தேடி பார்த்தே தடிச்சு அடிச்சிட்டு இவன் மட்டும்தான் கிடக்கு. இது மாசமா இருக்கு, அதனால அவங்க படுத்து படுத்து கிடக்காங்க.
அந்த அக்காட தர்பூசணி. யாரு? ஆ, மெட்ராஸு யாருப்பா?
மெட்ராஸ் கவர்மெண்ட் ஃபோன் போட்டாவா?
ம். ஏன்?
ஃபோன் கூட 10 மணிக்கு தான் எடுத்தாங்க.
ம்.
இது மெடிக்கல் ஸ்டோர்.